நம்ம சர்க்கரை நோயாளிகள் என்னன்னா சாப்பிடணும்னு அளவா சாப்பிட முடியாது. ஏன்னா ரொம்ப கிரேவிங் இருக்கும். ரெண்டு இட்லி சாப்பிடணும்னு உட்காருவாங்க, ஆனா அஞ்சு இட்லி சாப்பிடுவாங்க. அந்த கிரேவிங்கை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை, அந்த ஃபில்லிங்கா வயிறு போதும்னு சொல்ல வைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த எலுமிச்சை சாறுக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. அப்போ சர்க்கரை நோயாளிகள் உணவை எடுத்த பிறகு வெறும் எலுமிச்சை சாறு ஒரு கால் லெமன் எடுத்து பிழிஞ்சு உப்பு போட்டு மூன்று வேளையும் எடுத்துக்கிறது அப்படிங்கிறதே வந்து அவங்களுடைய சர்க்கரையோடைய அளவை கிட்டத்தட்ட தேர்ட்டி பர்சன்ட் கண்ட்ரோல் பண்றதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இன்னொரு படி மேல போய் இந்த முழுமையான பலன் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, அந்த எலுமிச்சையில கால் எலுமிச்சை பிழிஞ்சு விட்டுட்டு அந்த தோல் இருக்குல்ல, எலுமிச்சையோட தோல், அதை லைட்டா கசக்கிட்டு அதுக்குள்ளேயே போட்டு ஒரு ஒரு அரை மணி நேரம் அந்த தண்ணியில ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த பலன்கள் முழுமையாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ சர்க்கரை நோயாளிகள் அந்த விஷயம் இந்த விஷயம், அந்த மூலிகை பொடி இந்த மூலிகை பொடி, இல்லை உணவுல அவ்வளோ கண்ட்ரோல், இல்லை மாத்திரையோட அளவு அதிகரிக்கிறது, இன்சுலினோடைய அளவு அதிகரிக்கிறது, இது எல்லாத்தையும் தாண்டி வெறும் எலுமிச்சை சாறு டெய்லி ஒரு வேளை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா கூட அவங்க சர்க்கரையோடைய அளவு நல்ல